வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு மாங்குளத்துல வந்து ஒரு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு சேனலை வந்து முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் காணொளிக்குள்ள போகலாம். இந்த காணி வந்து சரியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா முல்லைத்தீவு மாங்குளம் சந்தியில இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. அதாவது முல்லைத்தீவு மாங்குளம் பனிக்கன்குளம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. A nine வீதி அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இருநூற்றி இருபத்தி எட்டாவது மைல்கல். இப்போ நீங்க பார்க்குற இந்த கல் இருக்குதானே, இதுக்கு நேர எதிர்பக்கமே வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. முக்கியமாக வந்து A nine வீதிக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்கிறதால இது ஒரு பிஸ்னஸுக்கு ஒரு உகந்த காணியா கண்டிப்பா இருக்குமென்று நான் நம்புறேன். இப்போ நாங்கள் காணிக்குள்ள போய் காணியினுடைய அமைப்பை பார்க்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தம் பதிமூன்றரை பரப்பு இருக்குது. நீங்கள் விரும்பிய மாதிரி ஒரு கனவு இல்லத்தை அமைப்பதற்கோ அல்லது வந்து கடை தொகுதிகளை அமைப்பதற்கோ இது ஒரு உகந்த காணியா கண்டிப்பா இருக்கும். இந்த காணிக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றதை நாங்கள் இப்ப பார்த்துடலாம். ஒரு குழாய் கிணறு ஒன்று இருக்குது. காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் ஒரு பதினோரு தென்னை மரங்கள் இருக்குது. எட்டு கொய்யா மரம் இருக்குது. ஒரு புலா மரம், ஆறு தேசி மரம், ஒரு நெல்லி மரம், மூன்று அகத்தி மரம் இருக்குது. இவ்வளவு மரங்களும் இருக்குது. மொத்தம் பதிமூன்றரை பரப்பு இந்த காணியில வந்து இருக்குது. நீங்க மாங்குளத்துல இருந்து வரும்போது இருநூற்றி இருபத்தி எட்டாவது மைல்கல் இருக்கும். அதுக்கு நேர எதிர்பக்கமே இந்த காணி வந்து இருக்குது. நிறைய பேர் A nine வீதி அருகாமையில வந்து காணி கேட்டிருந்தீங்க. இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமென்று சொல்லி நான் நம்புறேன். இதுல வந்து பாருங்க, நான் என்னுடைய நம்பரை உங்களுக்கு தாரேன். எனக்கு அழைப்பு ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னா அந்த காணி உரிமையாளரோட கதைச்சு பேசி நாங்கள் இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பரப்பு வந்து அஞ்சு லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். மேற்கொண்டும் இந்த விலையிலிருந்து நாங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். A nine வீதி அருகாமையில வந்து ஒரு பரப்பு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எடுக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு லாபம் என்று தான் நான் சொல்லுவேன்.
அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக இந்த காணிலிருந்து தொடர்ச்சியாக வந்து வீடுகள் இருக்குது, கடைகள் இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடசாலை வந்து இந்த காணிலிருந்து பக்கத்துலேயே இருக்குது, மாங்குளம் பாடசாலை. அதே மாதிரி ஏஜி ஆஃபீஸ், கச்சேரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு டவுனுக்கு போகிறோன்னு சொன்னால் மாங்குளம் டவுனுக்கு போனீங்கன்றாலே காணும். அங்கே எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி உறவுகளே, இதுதான் இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. மொத்தம் பதிமூன்றரை பரப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு சேவியரை வச்சு காணியை வந்து அளந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொளிகள் போடுறதால கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.